காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. இந்த காலத்தையும் கடமையையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய என் அன்பு உறவுகளான ரிஷபராசி நேயர்கள், ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? சோதிடத்தில் எப்பயுமே நல்ல காலம் உண்டா அப்படின்னா, நல்ல காலம் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா, நல்ல எண்ணத்தோடு நாம் இருக்கும் பொழுது எப்பயுமே நல்ல காலம்தான். ஆனால் நல்ல காலத்தோட நல்ல எண்ணத்தோடு நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில உறவுகள் நம்மளை இருக்க விடாது. சில உறவுகள் நமக்கு பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும். சில உறவுகளால் நமக்கு ரொம்ப சங்கடம் ஏற்படும். அதனால தான் நமக்கு நல்ல காலம்ங்கிறது உறவுகளாலேயே மாற்றி அமைக்கப்படுது. காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, நல்லா புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக ஒரு ஊருக்கு போகணும், இல்லை ஒரு டூ வீலரில் போகணுன்னு ஒரு மனுஷன் நினச்சான்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்க முதல்ல அதுக்கு ஒரு தடை போடுவாங்க. இன்றைக்கி எங்கே போகிற, அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கே இங்கே ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை பாருன்னுவாங்க. நமக்கு ஒரு மனசு இருக்குங்கிறத வெளியில் தெரிஞ்சிக்கவே முடியாது, அவங்களாம் தெரிஞ்சிக்க விரும்ப மாட்டாங்க. இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இது மாதிரி நிறைய தடைகள் விழும். நம்மளை முதல்ல நம்ப மாட்டாங்க. நான் இந்த ஒரு விஷயத்துக்கு போகிறேன் அப்படின்னா கூட, நீ அங்கே போயிட்டு ஒரு ஃபோன் போடு அப்படின்வாங்க. இல்லைன்னா நீ போயிட்டு அந்த ஊரில் அந்த பொருளை வாங்கிட்டு வா அப்படின்வாங்க. அப்போ என்னென்னா நம்மளை சோதிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நமக்கு சோதனைகள் வரும். ஆனால் நம்ம தான் புத்திசாலியாச்சே, அது எவ்வளோ பெரிய சோதனையாக இருந்தால் என்ன, ஒரு கை பார்த்துருவோம், ஒரு கை பார்த்துருவோம். தைரியம்தான் இப்போ இந்த நேரத்தில் தேவை. ரிஷபராசிக்காரர்களுக்கு தைரியமாக நீங்கள் இருந்தீங்கன்னா அசால்ட்டாக சில நல்ல விஷயங்களை ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் அனுபவிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு ஏதாவது துஷ்டமான பொருட்கள், இது யூஸ்லெஸ், யூஸ் இல்லாத பொருள் அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு நல்ல பொருள் வாங்கக்கூடிய நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை ரொம்ப நாளாக மனசுக்குள்ளேருந்து நீக்கிடணும்னு எண்ணம் இருக்கும். நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து நீக்கிடணும்னு எண்ணம் இருக்கும். நம்ம செல்ஃபோன்லேருந்து சில விஷயத்தை நீக்கிடணும்னு எண்ணம் இருக்கும். அது மாதிரி விஷயத்தை ரிஷபராசிக்காரர்கள் இப்போ நீக்க போகிறீங்க. சில பேர் பாஸ்வேர்டு போட்டு முக்கியமாக அது ஒரு ஃபைலாக கூட கன்வெர்ட் பண்ணி உள்ளே சொல்லி வைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ரகசியங்கள் இனிமே நமக்கிட்டே இருக்கட்டும், அது வெளி போக வேண்டாம் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் இந்த நேரத்திலே முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் யாரையும் நம்ப வேண்டாம், நாமளே இனிமேல் நம்மளை சரியாக பயணிப்போம், பயணத்தை கொண்டு போவோம் அப்படிங்கிற எண்ணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அப்போ நம்பிக்கை வந்து என்னென்னா, இனிமேல் நம்மளை நம்புவோம், வேறு யாரையும் நம்ப வேணாங்கிற எண்ணம் ரிஷபராசிக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு சில விஷயத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வீட்டில் சாதாரணமாக பேசினாலோ, அலுவலகத்தில் சாதாரணமாக பேசினாலோ, ஒரு வாகனத்தில் போயிட்டு இருக்கும்போது பேசினா கூட சாதாரணமாக விட்டுறாதீங்க, ரொம்ப உன்னிப்பாக கவனிங்க. ஏன்னா அது கடவுள் உங்கள்கிட்ட ஏதோ சொல்ல இன்டிமேஷன் கொடுக்குறார், அது எவனுக்கோ சொல்ல நினைக்கிறார், ஆனால் நீங்கள் இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் இன்னொருத்தனை வச்சு சொல்ல வைக்கிறார், அது பிறகு உங்களுக்கு வரும். அதனால் அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் திடீர் லாபங்கள் ஏற்படும். அர்த்த லாபம்னு பேர். திடீர் லாபங்கள் ரிஷபராசிக்கு ஏற்படும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருள் வரவு அதிகமாகும். எதிர்பார்க்கிற பொருளை விட எதிர்பார்க்காத பொருள் வரவுகள் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய கிடைக்கும். ஒரு மனசில் இருக்கிற ஒரு பெயின் நீங்கும். மனப்பெயின்னு சொல்லுவாங்க, பிரச்சனை, மனப்பிரச்சனை, அது நீங்கும். ஆக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல நேரம். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடி போனீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு முடிவுக்கு வரும். நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்க, இதை போயிடலாம், இதை நடத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அது தேடி போனவர்களுக்கு நல்ல முடிவு வரக்கூடிய நேரம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அஃபயர் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது நல்ல நட்பாக இருந்து, நல்ல அன்பாக இருந்து, நல்ல பாசமாக இருந்தால் பரவாயில்ல. அஃபயர்லேயே கொஞ்சம் நிறைய இருக்குல்ல. சில பேருக்கு சீக்கிரட்டாக அஃபயர் ஏற்படும், சில பேருக்கு அஃபயர் ஏற்பட்டது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். கொஞ்சம் கவனம். அதாவது ஏதாவது ஒரு அன்புக்குள்ள நாம் போய் அடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை நல்லா பயன்படுத்திங்க. வேணும்னா அன்பை வச்சிங்க, வேணான்னா அதில் மாட்டிக்காதீங்க, ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் அந்த நேரத்தில் நடக்கும். சுப சம்பந்தமான செய்திகள், மனசு சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஒன்றுபடும்.
எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஒரு போராட்டத்திலே இருக்கிறது? எத்தனை நாளைக்கு தான் ஒருத்தனை எதிர்பார்த்தே இருக்கிறது? எத்தனை நாளைக்கு தான் வீணாக போகிறது? நாமளும் ஒரு களத்தில் இறங்குவோம் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் கங்கணம் கட்டிக்கிட்டு களத்தில் இறங்கக்கூடிய அற்புதமான காலம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் லாபம் ஏற்படும் முதல்ல சொன்னேன். அர்த்த லாபமாக இருக்கும், பொருள் வரவு கிடைக்கும், சக்தி துணை கிடைக்கும். மனசில் ஒரு சக்தி, ஒரு ப்ரெஷர், அதாவது பார்த்திங்கன்னா ப்ரெஷர், நம்ம லைஃப்பை பார்த்திங்கன்னா ப்ரெஷர் தான் அதிகமாக இருக்கும். அதில் இப்போ என்னென்னா நமக்கு ஒரு பவர் கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அதனால் மருந்து மாத்திரைகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் குறையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கும். படிப்பு சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக, அதிகாரம் சம்பந்தமாக, அதே மாதிரி வியாபாரம் சம்பந்தமாக முன்னேற்றம் உள்ளவர்களுக்கு நல்ல நேரம் இந்த காலகட்டம். இந்த ஐப்பசி தொடங்கி ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது மாதிரி உள்ள நேரங்களை கணக்கச்சிதமாக பயன்படுத்திங்க. இது ஒரு அருள் வாக்காக எடுத்துக்கணும். இந்த வாக்கு பலிக்கும். நான் சொல்கிற வாக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பலிக்கும். இந்த நேரத்தில் வந்து கோர்ட்டு கேஸு சம்பந்தமான விஷயங்கள், யாராவது நமக்கு தேவையில்லாத வம்புக்கு இழுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதிலெல்லாம் நீங்களாம் ஆஜராகாமல் விலக்கு அளிக்கும்படி கோர்ட்டு சம்பந்தமான விஷயத்துலலாம் கேட்டுக்கணும். சந்தேகமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா உடனே நவுந்துடுறது நல்லது. சந்தேக விஷயங்கள் உடனடியாக நவுந்துடுறது நல்லது. கடவுள் இப்போ என்ன பண்ணுவார்னா சில கனவுகளை காண வைப்பார் ரிஷபராசிக்கு. இந்த கனவு இப்போ பலிக்க போகுது. அதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் இன்பமான கனவுகள் வரும். ராஜாக்கள் கனவு, ஒரு ராஜா மாதிரி வாழ்கிறது, நமக்கு வந்து திடீர்னு பணம் வர்றது மாதிரி கனவு காண்றது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதோ குதிரையில் போகிறது, யானை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கனவு, மன்னர்கள்லாம் பார்த்திங்கன்னா அது என்னது இதில் இருப்பாங்க மன்னர்கள்லாம், ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல. அதாவது மன்னர்கள்லாம் பார்த்திங்கன்னா சுகமாக இருப்பாங்க. அது மாதிரி சுகமான கனவுகள்லாம் ஏற்படும். இது ஒரு நல்ல நேரம். அதனால் அது நல்ல கனவு வந்ததுன்னா அது பலிக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாகனம் வாங்குற மாதிரி கனவு வந்தால் பலிக்கும். வாகனம் வாங்கிறது, வசதிகளை மேற்கொண்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா டேப்பு மாற்றுற மாதிரி, ஷவரில் குளிக்கிற மாதிரி, இதெல்லாம் கனவு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விவாக யோகங்கள்லாம் கனவுல வரும். வந்ததுன்னா நல்ல நேரம், அற்புதமான நேரம். கனவு பலிக்க போகுது. கண்ட கனவு பலிக்கும் காலம், மிஸ் பண்ணாதீங்க. இது ராஜ பார்வைன்னு பேர். எல்லா பார்வையை விட ராஜ பார்வை நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது இதுக்கு முன்னாடி துஷ்டமான விஷயங்களை நினச்சிருந்தீங்கனாலோ, உங்களுக்கு யாராவது ஏவல் பில்லி சூனியம் அப்படி வச்சுருந்து பிளாக் மேஜிக்குள்ளே நீங்கள் சிக்கியிருந்தாலோ, இந்த காலகட்டத்தில் அந்த கெட்ட சக்தியிலிருந்து விலகிறதுக்கு நல்ல நேரம். கெட்ட சக்தியிலிருந்து விலகுவதற்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த கெட்ட சக்தியிலிருந்து விலகணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ரிஷபராசிக்காரர்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிளாக பிரத்யங்கரா தேவின்னு சொல்லுவாங்க. பிரத்யங்கரா தேவி, அந்த அம்பாவை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் எங்கே உங்கள் பிரத்யங்கரா தேவி கோவில் இருக்குன்னு போய் பாருங்கள். அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க ரிஷபராசிக்காரர்கள். கெட்ட சக்திகள் விலகும். அதுமாரி செருப்பு காணா போயிடும் சில பேருக்கு, நல்லது, கெட்ட சக்தி விலகிடுச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள் காணாமல் போகும், இரும்பு பொருட்கள் காணாமல் போகும். அப்போ கெட்ட சக்தி விலகுதுன்னு அர்த்தம். அதாவது காலில் அடிப்பட்டால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பெயினை கொடுக்கக்கூடிய பொருட்கள், ஏதாவது ஒரு பொருளை எடுத்து பெயின் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த பொருள் காணாமல் போடுறது, விலகி போகிறதுனா நமக்கு அந்த மாதிரி கனவு வந்தால் நல்லது. அப்படி நடந்தாலும் நல்லது. கெட்ட சக்தி விலகக்கூடிய நேரம். வீட்டில் நிறைய மஞ்சள் தண்ணி தெளிங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொஞ்சோண்டு நல்ல பாத்திரத்தில் மஞ்சளை போட்டு வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. கெட்ட சக்தியெல்லாம் விலகும். கண்ட கனவு பலிக்க போகுது. பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் ஒரு பவ்யமாக நீங்கள் சில காரியத்தை இருந்தீங்கன்னா நடத்துனீங்கன்னா சக்ஸஸாக வருவீங்க. பவ்யமாக இவரா அது அப்படின்னு கேட்குற அளவுக்கு சில விஷயங்களை பிளான் போடுங்க. ரிஷபராசிக்கு நிச்சயமாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும், திடீர் லாபங்கள் ஏற்படும், சுகமான வாழ்க்கை வாழ அற்புதமான நேரம். ஆமாம், அதனால் இது நல்ல நேரம், பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நாம் காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம். இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துர்சக்தி வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடென்ட்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும்.
சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகணுவான். அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் வந்து இன்னும் தைரியமாகவே இருக்கார், இவர் தைரியம் இன்னும் குறையில, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்குறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கன்ஃபியூஸ், குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தீன்னா இது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாக தான் இருப்போம். அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாற போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்போ கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும், கான்டாக்ட் நிறையா இருக்கணும். அதுமாரி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பற்றி யோசிக்கணும், இல்லையா சமையல் பற்றி என்னாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும். அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதில் இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் இருக்கணும். கான்ஃபிடென்ட், கான்சன்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாலோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி? வயசில் பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்க கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். 4 IAS அதிகாரிகள், 4 IPS அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நாம் கீழேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனால் நாம் நினைக்கிற கோல், கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில் உங்கள் கெட்டது எல்லாம் விலக போகுது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க.
கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.